ஐயா, நீங்க இருவரும் இணைந்து செயல்படணும்னு எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு, தொண்டர்களுடைய எதிர்பார்க்குது, குழப்பமா நிலவிட்டு இருக்கு.
தொண்டர்களுடைய ஒரு குழப்பம் நிலவுது.
இது எப்போங்க ஐயா பிரச்சனைக்கு தீர்வு காணும்?
அதான் மாற்றி மாற்றி கூட்டம் நடத்துறோம்.
அதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் அதன் பிறகு தொடர்ந்து பிரச்சனைக்கு தேர்வு இருக்கத்தானே செய்கிறது. தேர்வு கண்டிருக்கிறார்கள், அதுபோல் தீர்வும் வரும். இதில் தீர்வு வர்றதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன தீர்வு? பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து 46 ஆண்டு காலமாக கட்சி சங்கம் இரண்டையும் நான் வழிநடத்தி வருகிறேன். அந்த வகையில் சங்கத்தினுடைய தலைவராக கூட்ட அருள்மொழி அவர்களும் கட்சியினுடைய தலைவராக நானும், அவர் சங்கத்துக்கு தலைவர், நான் கட்சிக்கு தலைவர். அதோடு இந்த இரண்டையும் 34 அமைப்புகளை துணை அமைப்புகளாக உருவாக்கியிருக்கிறேன். அந்த வகையில் அதற்கெல்லாம் அவர்களுக்கு தொடர்ந்து வழிகாட்டி வருகிறேன். அந்த வகையில் இந்த 34 அமைப்புகளும் திறம்பட செயல்பட இனி அவர்களை முடுக்கிவிட்டு உற்சாகப்படுத்தி அவர்களுடைய பணியை வளர செய்ய, வேகமாக வளர செய்ய. ஏனென்றால் அடுத்த ஆண்டு நாம் தேர்தலை சந்திக்கப் போகிறோம். அந்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம். இங்கே வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லாம் அவர்களுக்கு உங்கள் மூலமாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். எங்கே வந்திருக்கின்றவர்களே தான் கூட்டணியை பற்றி இப்பொழுது உங்களுக்கு சொல்லக்கூடாது. சொன்னால் நீங்கள் ராம் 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 போட்டு சொல்லிவிடுவீர்கள். அதனால அப்படி என்றால் கூட்டணி முடிவாகிவிட்டதா என்று கேள்வி கேட்பீர்கள்.
இன்னொன்று லைட் ஒன்று இன்னொன்று கீழே.
முடிவாகவில்லை.
பேச்சுவார்த்தைங்க.
ஐயா, மாநில கட்சியோட கூட்டணியா?
இரு நான் சொல்லி முடிச்சிருந்தேன். கூட்டணி நல்ல கூட்டணி, வித்தியாசமான கூட்டணி, வெற்றி பெறுகின்ற கூட்டணி, வெற்றி பெறுகின்ற கூட்டணி. அந்த வகையில் இங்கே வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், மற்ற பொறுப்பாளர்கள்லாம் இவர்கள்தான் தேர்தலிலே நிற்கப் போகின்றவர்கள். இவர்களைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். இவர்கள்தான் எதிர்கால சட்டமன்ற உறுப்பினர்கள். ஏனென்றால் எனக்கு எல்லா அதிகாரமும் எனக்கு உண்டு. அதனாலே தான் நான் இந்த கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்று நல்லவர்களை வல்லவர்களை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குவேன் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக சொல்ல விரும்புகின்றேன். அதனால் அது போக போக நடக்கும், போக போக தெரியும்.
ஐயா, இப்போ 5 எம்எல்ஏ நம்ம கட்சியில் இருக்காங்க. 5 பேருக்கும் வாய்ப்பு வழங்கப்படுமா வரும் தேர்தலில்? மீண்டும்
அதெல்லாம் இப்போ சொல்லலாம். அதெல்லாம் தம்பி பரம ரகசியத்தை உடனே போட்டு சொல்லிடுவார்.
ஐயா, அந்த முருகன் மாநாட்டில் வந்து பெரியாரை அண்ணாவை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய காணொலி வெளியிட்டிருக்காங்க. முருகன் மாநாடு, மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் இழிவுபடுத்தும்.
முருகன் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை பற்றி விமர்சனம் பண்ணி ஒரு காணொலியாக அந்த மாநாட்டில் வெளியிட்டிருக்காங்க. அந்த மாநாட்டு சூழ்நிலை எப்படி பார்க்குறீங்க தமிழகத்தில்?
யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது, எவரையும் இழிவுபடுத்தக்கூடாது.